Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
rahul gandhi கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லிதான் போன ஆட்சியில் அவரை தகுதி நீக்கமே செஞ்சாங்க. ஆனா இந்த தடவை rahul gandhi ஒரு வலுவான எதிர்கட்சியா வந்து வாண்டடா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க rahul gandhi கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்குமே மோடிஜி அப்படியே மௌன விரதத்தை ரேஞ்சுக்கு போயிட்டாரு. amitshah ஒரு பக்கம் எங்கே இங்கே அந்த பக்கம் amitshah ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு rahul gandhi அவர் கேட்கக்கூடிய கேள்வி, அங்க rahul gandhi அடிக்கக்கூடிய அடி சும்மா மரண அடின்னே சொல்லலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் எதிரில் இருக்கக்கூடிய பாஜகவோட இருநூத்தி நாற்பது MPகளுமே அப்படியே கதறாங்க. ஒவ்வொருத்தரும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கதறி கதறி அழக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சிகள் அங்க பார்க்க முடியுது. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. அதோட பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து எந்திரிச்சு போறாரு. அப்பயும் உடல இங்க இந்திய கூட்டணியில இருந்து குரல் கொடுக்குறாங்க, பிரதமர் அவர்களே ஓடாதீங்க, நில்லுங்க, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஏங்க ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, இன்னும் கொஞ்சம் சம்பவம் பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தொடர் சம்பவங்கள் இது வரைக்கும் காணாத அளவுக்கு நாடாளுமன்றம் சும்மா தீயா பறக்குது.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
बीजेपी को, बीजेपी को, आपको नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है।
My party, Pradhan Mister Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of one hour, ये भी सुनते हुए जाइए सर, डरिए मत, डरिए मत सर, डरिए मत। दो बार आप।
நாடாளுமன்றத்துடைய இந்த கூட்டத்தொடர்ல இன்னைக்குதான் எதிர்கட்சி தலைவர் பேசுவாரு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் rahul gandhi பேச போறாரு அப்படின்னு இது நமக்கு மட்டும் இல்ல, சங்கிகளுக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஐயோ rahul gandhi என்ன பேச போறாரு தெரியலையே, மனுஷன் எதை காட்டி சம்பவம் பண்ண போறாருன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு rahul gandhi சிவனுடைய போட்டோ, இயேசுடைய போட்டோ எல்லாம் வச்சு rahul gandhi வேற லெவல்ல ஆடி முடிச்சிட்டாரு. அதுல rahul gandhi முக்கியமா சொன்ன வார்த்தை இதுதான், வெறும் வெறுப்பை மட்டுமே அவன் மையமா வச்சு இந்த பாஜக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க கையில இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகளை வச்சுக்கிட்டு, இவங்க கையில இருக்கக்கூடிய இந்த சர்வாதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்னை எந்த அளவுக்குலாம் இவங்க முடக்குனாங்க, என் பதவியை பறிச்சாங்க, என் வீட்டை பறிச்சாங்க, என் சொத்துக்களை முடக்குனாங்க, ஐம்பத்தஞ்சு மணி நேரம் அமலாக்கத்துறையில வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்த அளவுக்கு சர்வாதிகார ஆட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் மதத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு மோசமான ஒரு அரசியல். இந்து மதம் இந்து மதம் அது என்னைக்குமே ஒரு பயத்தையோ வெறுப்பையோ ஒரு வன்முறையோ இந்து மதம் எந்த இடத்துலயுமே தூண்டல.
ஆனா இந்த இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க என்ன பண்றாங்கன்னா வெறும் வன்முறையை மட்டுமே வச்சு அரசியல் செய்யறாங்க, வெறும் பொய்களை வச்சு மட்டுமே அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi சும்மா தெரிக்க விட்டாரு. அந்த இடத்துல பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய ஒட்டுமொத்த கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் rahul gandhi அங்க தெரிக்க விட்டாரு. உடனே ராகுல் என்னடா இது அப்பட்டமா நாடாளுமன்றத்துல நம்மளை இப்படி மானத்தை வாங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே உடனே மோடி உடனே எந்திரிச்சிட்டாரு. இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் வந்து மொத்த இந்துக்களுமே இழிவுபடுத்தக்கூடிய பேச்சு பேசுறாரு அப்படின்னு சொல்லி அப்படியே கதையை மாத்திர பாக்குறாரு. இவங்களை பார்த்து கேள்வி கேட்கறத மொத்த இந்துக்களையே rahul gandhi இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லி மோடி எந்திரிச்சு இதுக்கு பதில் சொல்றாரு. இன்னொரு பக்கம் amitshah எந்திரிச்சு இந்த மாதிரி rahul gandhi உடனே மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா மொத்த இந்துக்களையுமே இழிவுபடுத்துறாருன்னு சொல்லி amitshah ஒரு பக்கம் இந்த கதையை திருப்ப பாக்குறாங்க.
वाक्य को छिपाया नहीं जा सकता। विपक्ष के नेताजी ने कैटेगोरिकली
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
எவ்வளவு மோசமா திசை திருப்புறாங்க பாருங்க. எப்படி தேர்தலோட நேரத்துல காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, இல்லாத மக்களுக்கு, ஏழைகளுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு அவங்களுக்கான உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சமநீதியான ஒரு கொள்கை வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அதான் அன்னைக்கு மோடி எப்படி திரிச்சாரு, இந்துக்கள் புடுங்கி முஸ்லிம்கள்ட்ட கொடுக்குறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி திருச்சி அந்த கதையை பேசினாங்க. ஆஹ் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ராமர் கோயில பாபர்னு சொல்லக்கூடிய பூட்டை வச்சு பூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி இல்லாத கதைகளை சொல்லாத கதைகளை வச்சு மட்டுமே வெறுப்பு அரசியல் செஞ்சாங்களே. அதை இன்னைக்கு மோடி நாடாளுமன்றத்திலே சொல்றாரு, ஐயோ மொட்டு மொட்டு மொத்த இந்துக்களுமே வன்முறையாளர்கள் இவங்க சித்தரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வியை அப்படியே மொத்த இந்துக்களையுமே இழிவுபடுத்துறாங்க, வன்முறையாளர்கள் சொல்றாங்க சொல்லி அப்படியே மோடி திசை திருப்ப பார்த்தாரு. ஆனா rahul gandhi இப்பதான் இன்னமும் வேகமா அந்த இடத்துல எந்த கொதிச்சு எந்திரிச்சு, மோடி ஒட்டுமொத்த இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் கிடையாது, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான சமூகம் மோடி கிடையாது, ஒட்டுமொத்த இந்து சமூகம் என்பது பாஜக கிடையாது, மொத்த இந்து சமூகம் என்பது ஆர் எஸ் எஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க வைக்கக்கூடிய அந்த அவதூறு வார்த்தைகளுக்கு அதிரடியா பதில் கொடுத்தாரு.
नहीं नहीं नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
ராகுல் காந்தியோட அந்த பேச்சு வந்து இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் நடத்திருக்கக்கூடிய ஸ்டேஜ் தான். ராகுலோட அந்த பேச்சை நல்லா பாருங்களேன். ஏதோ ஒரு பேச்சு எதிர்கட்சியை நோக்கி பேசணும்னு சொல்லி பேசாம ஒரு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர் எப்படி இருப்பாரு அப்படிதான் ராகுலோடைய பேச்சு அந்த இடத்துல அமைஞ்சது. இப்போ ராகுல் பிரச்சாரத்திலுமே இதே தான் பேசினாரு. ஏன் அப்படி மதத்தை போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றீங்க, இந்து மதம் இப்படி வெறுப்ப சொல்லலையே அப்படின்னு சொல்லி rahul gandhi இதே தான் அங்க பிரச்சாரத்திலே சொன்னாரு. ஆனா பிரச்சாரத்துல பேசும்போது அது அன்னைக்கு எந்த கோடி மீடியாக்களும் அந்த செய்தியை வெளியில காட்டல, வெறும் சோசியல் மீடியால மட்டும் தான் அன்னைக்கு பேசப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு rahul gandhi உள்ள வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா நாடாளுமன்றத்தை அவைக்குள்ள வந்து பேசும்போது இதை இன்னைக்கு நாடாளுமன்றம் சார்பிலே ஒளிபரப்பி தான் ஆகணும், சன்செட் டிவில இதுக்கு ஒளி ஒளிபரப்பி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ ஒட்டுமொத்த நாடுமே இதை ஒளிபரப்பி ஆகணும், கோடி மீடியாக்களாக இருந்தா அதை ஒளிபரப்பி தான் ஆகணும் போது இந்த உண்மை இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்து இவங்களோட வெறுப்பு அரசியல் எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படுத்தியிருக்கு. இதே தான் கடந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய மத சுதந்திரத்திற்கான அமைப்பு, அந்த மத சுதந்திரத்திற்கான அமைப்புல எந்தெந்த நாடுகள்ல மத ரீதியா மக்கள் எவ்வளவு தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு வெளியிட்டாங்க. அந்த ஆய்வறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவுல எவ்வளவு மோசமான மத ரீதியான தாக்குதல் நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை வெளியிடும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரொம்ப இந்தியாவுல ரொம்ப மோசமான மத ரீதியான தாக்குதல், சிறுபான்மை மக்கள் குறிப்பாக முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அவங்க ரொம்ப மோசமான முறையில தாக்கப்பட்டாங்க, கும்பல் தாக்குதலால தாக்கப்பட்டாங்க, அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள் சூறையாடப்பட்டுச்சு, அவங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு பெரிய அளவுல இந்திய இந்தியாவுல சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அவன் சாப்பிடக்கூடிய உணவுக்கு ஒரு மாட்டுக்கறி வச்சிருக்கான்ற காரணத்துக்காக அவன் வீடுகள் புல்டோசர் வச்சு இடிக்கப்படுது. ஒரு ரயில்ல கூட சிறுபான்மை மக்கள் நிம்மதியா பிரயாணம் பண்ண முடியல. அரசு அதிகாரியா இருக்கக்கூடிய நபரே இவன் ஒரு முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக சுட்டு தள்ளக்கூடிய அராஜகங்கள் நடக்குது. மணிப்பூர்ல கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்கள் சூறையாடப்படுதுன்னு சொல்லி இப்படியெல்லாம் இந்திய நாட்டுல சிறுபான்மை மக்கள் வாழ்றதே பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் இந்த ஆய்வறிக்கை வெளியிட்டு இங்க நடக்கக்கூடிய இந்த மத ரீதியான அரசியலை அவ்வளவு அப்பட்டமா கண்டிச்சிருக்கிறாங்க. அங்க அமெரிக்கா கண்டிக்கும் போது கூட பாஜக சார்பில் மறுப்பு கொடுத்தாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் ஒரு மறுப்பு கொடுத்து இந்த அமெரிக்கா வந்து எங்க மேல பழிய போட பாக்குறாங்க, இந்தியா மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்கன்னு சொல்லி அதையுமே ஒரு மாதிரி டைவர்ட் பண்ற மாதிரி பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு rahul gandhi உள்ள போய் எல்லாத்தையுமே ஆதாரத்தோட சொன்னாரு. எல்லா மதமும் அன்பதானையா சொல்லுது, எல்லா மதமும் அன்பதா சொல்லுது, இந்து மதம் அன்பதான் போதிக்க சொல்லுது, எந்த இடத்துல இந்து இந்து மதம் வன்முறையை சொல்ல சொல்லுது. ஆனா நீங்க அந்த இந்து மதத்தை பின்பற்றுன்ற பேர்ல இவ்வளவு வன்முறையை இவ்வளவு அவதூறுகளை ஏன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி rahul gandhi இந்த இடத்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஒரு செய்தியா வச்சிட்டாரு. அங்க ஹைலைட் என்ன அப்படின்னா, rahul gandhi சிவன் போட்டோவை கையில கொண்டு வந்துட்டாரு. இங்க பாருங்க, சிவபெருமானுடைய போட்டோ, அவருடைய முகமே பாருங்க எவ்வளவு அவர் அன்பை போதிக்கக்கூடிய விதத்துல இருக்குது. இந்தாங்க இயேசுடைய போட்டோ பாருங்க, இந்தாங்க குருநானக்குடைய போட்டோ பாருங்க. இந்த எல்லா மதங்களுமே அன்பை மட்டும்தான் போதிச்சுக்கிட்டு இருக்குது. எந்த மதமுமே வன்முறையோ ஒரு பயத்தையோ அடுத்த மதத்துக்கு எதிராக வன்முறையோ எந்த மதமும் போதிக்கல. இந்த சிவன் போட்டோவை பாருங்கன்னு சொல்லி உங்களுக்கு சிவன் போட்டோ வச்சே நான் ஆதாரம் காட்டுறேன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் rahul gandhi தெரிக்க விட்டாரு. எப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதானியோட போட்டோ காட்டி இவங்க rahul gandhi மோடிக்கும் அதானிக்கும் எப்பேற்பட்ட தொடர்புகள் இருக்கு, அதானி ஒரு இடத்துக்கு ஒரு கான்ட்ராக்ட் முடியும் போது அதுக்கு முன்னாடி மோடி எங்கெல்லாம் அங்க பயணம் செஞ்சிருக்கிறான்னு சொல்லி அதானி மோடி ஒன்னா இருந்த அந்த விமானத்துடைய போட்டோ எல்லாமே காமிச்சு போட்டோ காமிச்சு ஒரு சம்பவம் செஞ்சாரோ, அடுத்து rahul gandhi சிவனுடைய போட்டோ காமிச்சு இங்க ஒரு சூப்பர் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. உடனே சபாநாயகர் ஓம் பிர்லா, ஐயோ இந்த மாதிரி போட்டோலாம் காட்டாதீங்க, இது மாதிரி கடவுள்களுடைய போட்டோவோ இது மாதிரி ஒரு மத தலைவர்களுடைய போட்டோவோ இது மாதிரியான போட்டோக்களை காட்டுறது அவை வரம்ப மீறக்கூடிய ஒரு செயல்கள், இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஓம் பிர்லா சொல்றாரு. அந்த காட்சி கொஞ்சம் நல்லா பாருங்களேன். rahul gandhi சிவனுடைய போட்டோ காட்டி ஒரு எக்ஸ்பிளைன், அவ்வளவு தெளிவான எக்ஸ்பிளைன் கொடுக்குறாரு. ஆனா அந்த சன்செட் டிவில அங்க அந்த காட்சியை காட்ட மாட்டாங்க. வெறும் சபாநாயகரை மட்டும் காட்டுறாங்க. சபாநாயகர் பேந்த பேந்த முழிக்கிறாரு, அந்த ஆள் கண்ட போட்டோ காட்டி அந்த அடி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பேந்த பேந்த முழிக்கிறாரு. அவர் முழிக்கக்கூடிய காட்சியை தான் காட்டுறாங்களே தவிர rahul gandhi இங்க போட்டோக்களை காமிச்சு ஆதாரங்களை காமிக்கிறாரு, இது அங்க காட்சியை காட்ட மாட்டாங்க. தொடர்ந்து அங்க நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கேமராக்கள், அங்க ஒளிபரப்பக்கூடிய அந்த டிவி சேனலுமே இந்த அளவுக்கு ஒரு ஒருதலை பட்சமா அவ்வளவு மோசமா எதிர்கட்சிகளுடைய காட்சியை அவங்க காட்ட மாட்டாங்க. இப்ப சமீபத்துல கூட காங்கிரஸ் தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. நாடாளுமன்றம் கூடக்கூடிய முதல் நாள் ஜனாதிபதி அந்த இடத்துல பேசுறாங்க. ஜனாதிபதி பேசும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த டிவி சேனல் எந்த அளவுக்கு இவங்க பாரபட்சமா செயல்படுறாங்க பாருங்க. ஜனாதிபதி பேசக்கூடிய அந்த முழு காட்சியில நரேந்திர மோடிய எழுபத்தி மூணு முறை அந்த இடத்துல அவங்க காட்சிப்படுத்துறாங்க. அந்த அந்த எல்லாரையுமே காட்டும் போது மோடியை மட்டுமே எழுபத்தி மூணு முறை ஜனாதிபதி பேசி முடிக்கிறதுக்குள்ள இவரை எழுபத்தி மூணு முறை காட்டிட்டாங்க. ஆனா rahul gandhi ய, எதிர்கட்சி தலைவர் rahul gandhi ய வெறும் ஆறு முறை மட்டும் தான் அங்க காட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த இடத்துல சம மதிப்பு தானே. ஆனா எதிர்கட்சி தலைவரை வெறும் ஆறு தடவை மட்டும் தான் காட்டினாங்க. அதுவே ஆளுங்கட்சி சார்ந்த அவங்களுடைய வியூவை வந்து ஆளுங்கட்சி சார்ந்த வியூ நூத்தி எட்டு முறை ஆளுங்கட்சி சார்ந்த வியூ காட்டுறாங்க. ஆனா எதிர்கட்சி சார்ந்த வியூவை காட்டும் போது வெறும் பதினெட்டு முறை மட்டும் தான் அந்த வியூ காட்டுறாங்க. இந்த அளவுக்கு தான் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த கேமராக்களும் அங்க இருக்கக்கூடிய டிவி சேனலுமே இவங்க இந்த அளவுக்கு தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இங்க rahul gandhi சிவனுடைய போட்டோ காட்டும் போதுமே அதை காட்டாம சபாநாயகர் தான் காட்டினாங்க. rahul gandhi அதோட உடலை டைரக்டா அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு. மோடிக்கும் கடவுளுக்கும் ஒரு டைரக்ஷன் கனெக்ஷன் ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த கனெக்ஷனை பிடிக்க ஆரம்பிச்சாரு.
And they were put forth by Mahatma Gandhi. The Prime Minister, of course, who has a direct connection with God, has a, has a direct, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modi ji's Atma directly. Unlike, unlike with all humans, we are all biological. We are born, we die, but the Prime Minister is a non-biological being.
அதாவது நரேந்திர மோடி அவரு தேர்தல் பிரச்சாரத்துல என்னென்னலாம் சொல்லி உளறிட்டு இருந்தாரோ அதை எல்லாத்தையுமே வச்சு இன்னைக்கு rahul gandhi பழி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்க மோடி சொன்னார்ல, காந்தின்னு ஒரு படம் வர முன்னாடி வரைக்கும் மகாத்மா காந்தி யாருன்னே இங்க இந்தியாவுல தெரியாது அப்படின்னு ஒரு கதை சொன்னார்ல, அதை தான் rahul gandhi இங்க கேட்கிறாரு. காந்தி வந்து படம் வர்றதுக்கு முன்னாடி காந்தி வந்து யாருன்னு தெரியாதான், ஆனா மோடிக்கும் கடவுளுக்கும் டைரக்ட் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குதான். ஆமா, டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது. அந்த டைரக்ட் கனெக்ஷன் இருக்க போய் தான் இங்க ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல இவர் அறிவிச்சாரு. அப்ப டைரக்ட் கனெக்ஷன் இருந்தா இந்த ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிக்கிறதால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. இதனால பல ஏழை மக்கள் பாதிக்கப்படுவாங்க, ஏழை வியாபாரிகள் பாதிக்கப்படுவாங்க, நடுத்தர வியாபாரிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி இந்த விஷயம்லாம் கடவுள் இந்த கடவுளுடைய தூதர் தன்னோட தூதர்கிட்ட கடவுள் சொல்லாம விட்டுட்டார் போல அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு இறங்கி வந்து rahul gandhi இன்னைக்கு சரியான சம்பவம் செஞ்சாரு. இவரு கடவுளுடைய தூதரா இருந்திருந்தாருன்னா கடவுள் சொல்லியிருப்பார்ல, எப்பா ஐநூறு ஆயிரம் எல்லாம் செல்லாதுன்னு சொல்லாதப்பா, அது வந்து ஃபெயிலியர் திட்டம்பா, அதை கொண்டு வந்தா இந்திய மக்கள் பாதிக்கதான்பா செய்வாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் இவர்கிட்ட சொல்லியிருப்பாங்களே, இவர் என்னத்தங்க கடவுள் தூதர் இவரு அப்படின்னு சொல்லி rahul gandhi வேற லெவல்ல இறங்கி அடிச்சுட்டு இருந்தாரு.
அது இல்லாம rahul gandhi இன்னும் அடுத்தடுத்த கேள்விகள், அடுத்து நீட் எக்ஸாம் பத்தி rahul gandhi அங்க பேசும்போது இன்னைக்கு நாடு முழுக்க மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த நீட் எக்ஸாம்ன்றது தேவையில்லாத ஒரு எக்ஸாம் தான், இது முழுக்க முழுக்க பணம் படைச்சவங்க மட்டுமே படிப்பு சாத்தியம் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு குறிக்கோளை தான், பணம் இருக்கவன் படிக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துலதான் இந்த நீட் எக்ஸாம் இருக்குது. அதனால இந்த நீட் எக்ஸாம் தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்லி நீட் எக்ஸாம் சம்பந்தமான கோரிக்கையை rahul gandhi அங்க வச்சிருந்தாரு. அதுக்கடுத்து மணிப்பூர் சம்பந்தமா rahul gandhi சொல்லும் போது இந்த மணிப்பூர்னு ஒரு மாநிலம் இருக்கிறதையே மோடி amitshah மறந்துட்டாங்க. மோடி amitshah ஒரு இந்தியான்னு கணக்கு வச்சிருக்காங்களே, அந்த இந்தியாவில மணிப்பூர்னு ஒரு மாநிலமே இல்ல போல இருக்குது. அங்க எவ்வளவுதான் பத்தி எறிஞ்சாலும் அவங்க அதை பத்தி வாயை திறக்கவோ அங்க நேர்ல போறதுக்கோ எந்த ஒரு முயற்சியுமே இங்க எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மணிப்பூரை பத்தி rahul gandhi பேசினாரு. அதே மாதிரி அக்னிபாத் திட்டம், அக்னிபாத் திட்டத்தை சொல்லும் போது இந்த அக்னிபாத் திட்டம்னு கொண்டு வந்து ராணுவ வீரர்களுக்கான எல்லா உரிமைகளும் இங்க பறிக்கப்பட்டு இருக்குது. நீ வெறும் நாலு வருஷம் வேலை செய்யி, ஆனா உனக்கு வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு வேலையும் கிடையாது, உனக்கு எந்த ஒரு பென்ஷனுமே கிடையாது சொல்லி இப்படி ராணுவ வீரர்களை விரட்டி விடுறாங்க. ராணுவ வீரர்களோட பேர்ல அரசியல் பண்ணிட்டு கடைசியில் அவங்களுக்கு எந்த ஒரு நலவுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி rahul gandhi ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உடனே பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் உடனே எந்திரிச்சு, ஆஹ் நீங்க இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் இது மாதிரி அப அபாண்டமான குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லாதீங்க, ஒரு ராணுவ வீரர் இறந்துட்டாருன்னா அவருக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க இழப்பீடு தரோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒருத்தர் செத்து போனாதான் நீங்க இழப்பீடு கொடுப்பீங்களா, அப்ப அவனுக்கான ஒரு உரிமை வாங்கினா அவன் செத்து போனோமா அப்படிங்கிற மாதிரி rahul gandhi அடுத்தடுத்த கேள்விகள் கேட்டாரு. ஏங்க ராணுவ வித்துக்குன்னு சொல்லி நாட்டுக்காக பாதுகாப்பு பணிக்காக வேலை செய்யறன்னு ஒருத்தன் வரான், இந்த நாட்டுக்காக உயிரை அர்ப்பணிச்சு வரான். அவன் வரவன்ல எழுபத்தஞ்சு சதவீத பேர் நாங்க வீட்டுக்கு அனுப்பிடுவோம், உனக்கு பென்ஷனும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ நாட்டுக்காக நீ உயிரே பணம் வச்சாலும் உனக்கு எதுவும் கிடையாது, எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீ வீட்டுக்கு போயிடணும், மீதி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேரை தான் நீங்க வச்சுப்பீங்க அப்படின்னா இது என்னங்க ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி rahul gandhi ஒவ்வொரு விஷயத்தையுமே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு சும்மா திணற அடிச்சாரு. கேட்கக்கூடிய எந்த கேள்விக்குமே மோடியாலேயோ amitshahவாலேயோ ராஜ்நாத் சிங்காலேயோ யாராலையுமே பதில் சொல்ல முடியல. இத்தனை சம்பவங்களுக்கு அப்புறம் rahul gandhiக்கு அப்புறம் mahua maithra அந்த இடத்துல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. mahua மைத்ராவும் rahul gandhi மாதிரியே பாதிக்கப்பட்டவங்க. மோடி எதிர்த்து கேள்வி கேட்டாங்க, அதானி எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்றதுக்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு எம்பி அவங்க இப்ப பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சு உள்ள வந்ததுக்கு அப்புறம் mahua maithra எந்திரிச்சு நமஸ்தே அப்படின்னு சொன்ன உடனே மோடி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாரு. எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே ராகுல் பண்ண சம்பவமே நான் அழுவாத குறையா உட்காந்துருக்கேன், இன்னும் இந்த அம்மா பேசினா அப்புறம் தேம்பி தேம்பி ஒரு வாரத்துக்கு உட்காந்து அழுவையா அப்படிங்கிற மாதிரி நம்மளால ஏஞ்சி போயிட்டாப்புல. ஆனா mahua உடல, ஜி ஓடாதீங்க ஜி, ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் போகாதீங்க, உட்காருங்க, நான் சொல்றது பதில் சொல்லுங்க, சொல்ற பேச்ச கேளுங்க. ஏங்க ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் உட்காந்துட்டு கேளுங்க, அவர் மட்டும் கேட்கும் போல உட்காந்துட்டு இருந்தீங்க, அப்ப நான் கேட்கும் போது ஓடாம உட்கார மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி mahua maithra அவங்க பங்குக்கு ஒரு பக்கம் சிறப்பான சம்பவங்கள் செஞ்சு ஒட்டு மொத்தத்துல ஒரு எதிர்கட்சி எப்படி இருக்கும், எதிர்கட்சிகளுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி இருக்குன்றத இந்த நாடாளுமன்ற அவையில நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப இது இதோட முடிய போறதுல அடுத்து மோடியோட ஆட்சி அஞ்சு வருஷம் நீடிச்சா, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இவங்க கூட்டணியில இன்னும் ஒட்டிக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி நீடிச்சா அந்த அஞ்சு வருஷம் எப்படி இருக்கும்ன்றதுக்கான ஒரு ட்ரெய்லர் தான் இன்னைக்கு நடந்த நாடாளுமன்றத்துக்கான அவை. இந்த அடுத்த அஞ்சு வருஷம் இனி எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விக்கு மோடியாலேயோ அமித்ஷாவாலேயோ யாராலுமே உங்களால பதில் சொல்ல முடியாது. அப்ப மக்களுடைய கேள்வி நாடாளுமன்றத்துல இன்னும் ஓங்கி ஒலிக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் மூலியமா புரிஞ்சது. இனி எப்பவுமே நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய அந்த விவாதங்கள் பார்த்தோம்னாலே அதெல்லாம் யாருப்பா பாப்பா அப்படின்ற இந்த மக்களுக்கு இனி நாடாளுமன்றம் கூடினாலே ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிருது. ஆஹா, நாடாளுமன்றம் கூடுதா, அப்ப நரேந்திர மோடி ஜி அவர் அழுகக்கூடிய காட்சிகள், அவர் பதில் சொல்லாம திணறக்கூடிய காட்சிகள், அவர் மௌன விரதம் இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் இனிமே நம்ம இன்ட்ரெஸ்டா பார்க்கலாமேன்னு சொல்லி இப்ப நாடாளுமன்ற காட்சியை பார்க்கறதுக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துருச்சு.
Party. Pradhan Mister Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of one hour, ये भी सुनते हुए जाइए सर, डरिए मत, डरिए मत सर, डरिए मत। दो बार आप।
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai T Vயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai T Vயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.